நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
வணக்கம். தொடர்ந்து பேச்சுரிமை சேனலோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைவரையும் வரவேற்கிறேன். அதாவது ஒரு பிரம்மாஸ்திரம் ஐரோப்பாவிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறது. இது யதார்த்தமாக நடந்ததா அல்லது திட்டமிடப்பட்டதா? ஏன்னா ஏற்கனவே பிபிசி அவங்க ஒவ்வொரு சின்ன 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 ஆயுதங்களை, சின்ன சின்ன அஸ்திரங்களை ஏவினார்கள். ஹிண்டன்பர்க் அறிக்கை அதானியினுடைய கம்பெனியை கிழித்தது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இவங்க எதுக்கு கட்டுப்படலை. கடைசியாக அவர்கள் ஏவியிருக்கிற பிரம்மாஸ்திரம் என்பது அபாயகரமானது. ஆமாம், கோவிஷீல்டு, கோவிட் என்ற அந்த கோவிஷீல்டு என்ற அந்த தடுப்பூசி, அந்த தடுப்பூசி மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய மாரடைப்பை, ஸ்ட்ரோக், ரத்தம் உறைதலை ஏற்படுத்தக்கூடியதுதான் என்று அந்த தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் லண்டன் கோர்ட்டில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இதுக்கும் மோடிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இருக்கு, மாட்டிருக்கா? நம்முடைய பேச்சுரிமை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த விஷயத்தை இந்த இந்த பதிவை அதிகமாக ஷேர் பண்றது நல்லது. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. ஏன்னா ஷேர் பண்றது தான் நிறைய மக்கள்கிட்ட போய் சேரணும். இந்த கோவிஷீல்டுங்கிறத இந்த தடுப்பூசியை தயாரித்தது அஸ்ட்ரா செனக்காங்கிற ஒரு கம்பெனி. அவங்க யாரோட சேர்ந்து தயார் பண்றாங்கன்னா ஆக்ஸ்போர்ட், லண்டன்ல இருக்கிற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து தயார் பண்ண அந்த கோவிட் தடுப்பூசி கிட்டத்தட்ட நூற்று நாற்பது கோடி மக்களுக்குமான இந்த தடுப்பூசி இந்தியாவிற்கு இந்திய அரசு இதை ஏற்றுக்கொண்டு பரிந்துரை செய்தது. அப்போ அந்த தடுப்பூசிக்கான விலையை மத்திய மாநில அரசுகள் ஏற்றுக்கொண்டன, மக்களுக்கு இலவசமாக கொடுத்தாங்க. அதை நம்ம பார்த்தோம். இந்த தடுப்பூசியை இந்தியாவில் தயாரிக்கின்ற வாய்ப்பை சீரம் என்ற கம்பெனிக்கு மோடி அரசு வழங்கியது. இந்த சீரம் என்ற கம்பெனி சாதாரண ஒரு மருந்து கம்பெனியாக இருந்தது. இந்த வாய்ப்பை மோடி அரசு வழங்கியவுடன் இன்றைக்கு இந்தியாவின் ஐந்தாவது பணக்கார கம்பெனியாக மாறிவிட்டது இந்த சீரம் கம்பெனி. இந்த சீரம் கம்பெனி தான் அவங்களுடைய அவங்களோட சேர்ந்து இந்தியாவில் இதை அவங்களுடைய ஃபார்முலா வாங்கி இந்தியாவில் இதை தயாரித்தது. இந்த சீரம் கம்பெனி தான் மோடியின் அந்த எலக்டோரல் பாண்டுக்கு பல நூறு கோடிகளை அள்ளி கொடுத்திருக்கிறது, வெட்ட வெளிச்சமாக்கியது. இப்ப இந்த சீரம் கம்பெனி தான் கோவிஷீல்டு தயாரித்திருக்கிறது என்றால் இரண்டையும் பொருத்தி பாருங்கள், ரெண்டையும் பொருத்தி பாருங்க. எத்தனையோ கம்பெனிகள், டாக்டர் ரெட்டிஸ் லேப் இருக்கு, டாக்டர் ரெட்டிஸ் லேப். அதற்கு பிறகு இப்போ கூட அந்த மதுபான கொள்கையில் நம்ம டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் இதில் மாட்டினாங்கல்ல, ஒரு மதுபா மதுபான கொள்கை இதில், அது ஒரு பார்மா கம்பெனி. அந்த கம்பெனி இருக்காங்க, டாக்டர் ரெட்டிஸ் லேப் ஹைதராபாத்தில் நிறைய மருந்து கம்பெனிகளுக்கு இந்தியா முழுவதும். இதையெல்லாம் விட்டுட்டு சீரம் என்ற சாதாரண கம்பெனிக்கு நீங்கள் இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை தயாரிக்கிறத கொடுத்தீங்க. இதை சரியாக எடை போட்டு பார்க்கவில்லை. கொடுத்த உடனே அவன் இந்தியா முழுவதற்கும் சப்ளை செய்வதற்கான உரிமையை பெற்றார்கள். அதற்கு அரசு பல்லாயிரம் கோடியை ஒதுக்கியது. அந்த கம்பெனி அந்த உரிமத்தை பெற்றுக்கொண்டு கோவிஷீல்டு இந்த தடுப்பூசியை கொடுத்தது. கைமாறாக, எதற்கு கைமாறாக அவர்கள் எலக்டோரல் பாண்டுக்கு பல நூறு கோடிகளை பாரதிய ஜனதாவுக்கு அள்ளித்தந்தார்கள். அங்கே என்ன நடந்தது? அப்ப மோடி வந்து எலக்டோரல் பாண்ட் எலக்டோரல் பாண்டு அதிகமாக தருகின்ற கம்பெனிக்குத்தான் இதை தருவேன் என்று இவர் சொன்னார். இவர் முடிவெடுத்ததா மோடி அமைச்சரவை, சுகாதாரத்துறை. இதுல உள்ள நடந்தது என்ன? இந்த கோவிஷீல்டு, அதாவது ரத்தம் உறைய வைக்கும், ரத்தத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல உறைய வைத்தால், மூளையிலோ அல்லது இதயத்திலோ உறைய வைத்தால் ஹார்ட் அட்டாக் நிச்சயம் வரும், ஸ்ட்ரோக் வரும், ஸ்ட்ரோக் வந்து ஹார்ட் அட்டாக் ஆகும். இளம் வயது பையங்கள்லாம் நிறைய பேர் இப்போ இந்த கோவிஷீல்டு போட்டுக்கொண்டவர்கள் நிறைய, தடுப்பூசி எல்லோருமே போட்டாங்க, நிறைய மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள். இப்போது அந்த நிறுவனம் அது உண்மைதான், அரிதாக இங்கும் அரிதாக என்று சொல்லியிருக்கிறாங்க. அரிதாகனாவே நம்ம ஒரு கணக்கு பண்ணிடலாம். ஏன்னா ஒரு கம்பெனி நாங்கள் ஒரு இருபது சதவீதம் வரும், முப்பது சதவீதம் வரும்லாம் ஒத்துக்கிற மாட்டாங்க. எங்கேயாவது நடக்கலாம் என்று சொல்லுவார்களே ஒழிய, இதை மீண்டும் பரிசோதனைக்கு உட்படுத்தினால் இவர்களுடைய விஷயம் வெட்ட வெளிச்சமாக்கிவிடும். அப்படின்னா நீங்கள் நல்ல கம்பெனியை பிடிக்கல, நல்ல ஒரு மருந்தை இவர்கள் தேர்வு செய்யவில்லை, நல்ல மருந்து வச்சிருக்கவன்லாம் கமிஷன் கொடுக்க தயாராக இல்லை என்று பொருளா? இதை இந்திய மக்கள் நம்பித்தானே ஆகணும். உங்களுடைய தெனாவட்டு இந்த நாட்டில் வதந்திகளை, புராண கதைகளை நம்ப வைப்பதற்காக வாட்ஸ்அப் பல்கலைக்கழகங்களை உருவாக்கி முழு நேர அரசியலை முழு நேர தொழிலாக மக்களை சிந்திக்க விடாமல் பல கோடி மக்களை உங்கள் கைக்குள்ளே கூண்டு கிளிகளாக அடைத்து வைத்திருக்கின்ற அவர்கள் இதை நம்பித்தான் ஆவார்கள். ஏன்னா உயிரோடு விளையாடி இருக்கீங்கல்ல, நீங்க பிடிச்சு வச்சிருக்கீங்கல்ல ஒரு அறியாமை நிறைந்த ஒரு கூட்டம், அதுதான் இதை நம்ப போகிறது.
மனிதனை சிந்திக்க விடாமல், பகுத்தறிவு பெற விடாமல், அறிவை நோக்கி செல்ல விடாமல் பிடிச்சி மடையனை அடைச்சி வச்சிருக்கீங்கல்ல, அவன் தான் இப்ப பொங்கி எழ போறான். அவனுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய பேரிடியாக இருக்கும். அடிச்சிட்டானா சரியா? ஒரு பிரம்மாஸ்திரத்தை கரெக்டா அடிச்சானா? ஆகவே இந்த செய்தி காட்டு தீயாக பரவும். சீரம் நிறுவனம் எதற்காக எலக்டோரல் பாண்டுக்கு பணம் கொடுத்தது என்ற உண்மைகள் வெளிவர வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் போராடப் போகிறார்கள். இன்னும் இரண்டு பேஸ் முடிந்திருக்கிறது, இரண்டு கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. அடுத்த தேர்தலுக்குள், அடுத்த ஐந்து கட்டத்திற்குள் மிகப்பெரிய பிரளயங்களை இந்திய அரசியலிலே உருவாக்கும் இந்த கோவிஷீல்டு சாதாரண விஷயம் அல்ல. மக்களுடைய உயிரோடு விளையாடுகின்ற விஷயத்தை மிக சாதாரணமாக கையாண்டிருக்கிறார்கள். அந்த கம்பெனிகளிடமிருந்தும் எலக்டோரல் பாண்ட் வாங்கியிருக்கிறார்கள். அப்படியானால் என்ன நடந்தது? உங்களுடைய நீங்கள் அறியாமையில் பிடித்து வைத்திருக்கின்ற மக்களே உங்களுக்கு எதிராக திரும்ப போகிறார்கள். அவர்களே உங்களுக்கு எதிராக வாக்களிக்கப் போகிறார்கள். அவர்களே நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று உரசி பார்க்கின்ற ஒரு விஷயமாக இந்த கோவிட் தடுப்பூசி கோவிஷீல்டில் நீங்கள் நடந்துக்கிட்ட முறை, இன்றைக்கு அவர்கள் லண்டன் கோர்ட்டில் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பது எல்லாமே இப்போது இன்றைக்கு செய்தி. இந்த செய்தி இந்தியாவை வந்தடைந்திருக்கிறது, ஒரு பிரம்மாஸ்திரமாக வந்திரு வந்தடைந்திருக்கிறது. இன்னும் நாளை நாளை மறுநாள் மிகப்பெரிய அளவிலே இந்தியாவிலே கொந்தளிப்பு ஏற்படும். அதை யாராலும் தடுக்க முடியாது. மோடிக்கு எதிராக மக்கள், வட இந்திய மக்களும் சரி, அடுத்த கட்ட தேர்தல்களை சந்திக்க இருக்கின்ற மாநிலங்களில் இருக்கின்ற மக்களும் சரி, தேர்தல் நடந்து முடிந்த மாநில மக்களும் சரி, எல்லோருமே பயத்தில் உறைந்து போகக்கூடிய ஒரு ஒரு நிலையை இந்த மோடி அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது. இது உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யாரும் சும்மா கடந்து போக முடியாது. இது உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. தன்னுடைய பிள்ளைகளை பற்றி, தாயை பற்றி, சகோதரிகளை பற்றி, குழந்தைகளை பற்றி ஒவ்வொரு குடும்பத் தலைவனும் பயப்படுகின்ற இந்த பிரச்சனையை மிக சாதாரணமாக அவர்கள் நினைக்கலாம். ஆனால் இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய முடிவுரையை எழுதப் போகுது போகிறது மோடிக்கு என்பது ஐயம் திரிபர விளங்குகிறது. இதற்கு மோடி அரசு பதில் சொல்லியாக வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.